Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் சீசன் அப்போ மட்டும் கிராமப்புறங்களில் கிடைக்கும் அதலக்காய் வச்சு ரெண்டு டிஷ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதலக்காய் இந்த மாதிரி தான் இருக்கும். ரெண்டு பக்கமும் உள்ள காம்பை ஆஞ்சிக்கலாம். அதலக்காய் பொரியல் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு சட்டி வச்சு கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அதலக்காயை காம்பாஞ்சி கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுப்பில் கல்லுப்பு சூடேறிடுச்சு. காயை போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா இதே மாதிரி குலுக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி செஞ்சுட்டு தாளிச்சனா காய் சீக்கிரமாக வதங்கிரும். அடுப்பை சிம்மில் வச்சு குலுக்கி விட்டு அஞ்சு நிமிஷம் ஆகுது. ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடிகனமான வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை, வெங்காயம் நறுக்குனது ஒரு கப். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதும். வேக வச்சா அதலக்காயை தட்டிக்கலாம். இதில் தண்ணி வராது. அப்படியே தண்ணி இருந்தாலும் அதை வடித்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, அப்படியே போட்டுறணும். அடுப்பை சிம்மில் வச்சு அடிக்கடி இதே மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதலக்காய் சிம்லேயே நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இன்னொரு அடுப்பில் அதலக்காய் புளிக்குழம்பு வைக்கலாம். அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, நறுக்கின வெங்காயம். அடுப்பை சிம்மில் வச்சு வெங்காயத்தை வதக்கிடலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதும். ஒரு தக்காளி பழம் பொடியாக நறுக்குனது. உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வதக்குனீங்கன்னா தக்காளி வேகமாக வதங்கிரும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. ஆஞ்சி கழுவி வச்சா அதலக்காயை போட்டுக்கலாம்.
அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். காய் நல்லா வதங்கிருச்சு. மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ கரைச்சி வச்ச புளித்தண்ணியை ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொதி வரட்டும். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, போட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். அதலைக்காய் இந்த அளவு வதங்கினா போதும். குழம்பு மிளகாய் தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா பரட்டி விட்டுக்கலாம். குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான அதலைக்காய் புளிக்குழம்பு ரெடி. அதலைக்காய் நல்லா வதங்கிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான அதலைக்காய் பொரியல் ரெடி. சர்க்கரை நோயாளிகளுக்கு இயற்கை கொடுத்த வரப்பிரசாதம் அதலைக்காய். இது லேசாக கசப்பு தன்மை இருந்தாலும் எப்பெல்லாம் கிடைக்குதோ இதே மாதிரி வச்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.